இருக்கு, கொஞ்சம் உடம்பு சரியில்லை பாய்.
ஆ, அதான் வந்து ஸ்டீம் அயன்.
அதனால
இது வந்து laundry five star B M S five star laundry steam iron. இது வந்து எலக்ட்ரானிக்லேயே ஏர் வந்து சப்ளை ஆகும். இது எலக்ட்ரானிக் மிஷினரியில் அயன் பண்ணுறது, அயனிங் டிபார்ட்மெண்ட்டு ஸ்டீம் அயன்.
அயனி.
இது எங்கே இருக்குன்னா முடிச்சூர். முடிச்சூர் பார்த்தீங்கன்னா முடிச்சூரில் இதான் சரவணபவ நகர் ரெண்டாவது தெருவில் இருக்குது. இதான் வந்து five star laundry steam laundry iron, five star laundry steam iron. Phone number வந்து நயன் பார்த்துங்க. வந்து இம்ரான் ஓனர் வந்து இம்ரானு.
வீடியோ பார்த்துருக்கேன்.
இது ஸ்டீம் அயன் ரெண்டு பேர் இருக்காங்க. இதெல்லாம் அவங்களோட துணி பார்த்தீங்கன்னா ஆர்டர் வந்துருக்கு.
ஒரு வீடியோவா நைட்ல காலை ஏஞ்சி பார்க்குறேன். என்ன ஒரு புக்கு நம்ம போய் பார்த்துப்போம் பார்த்தா மூவாயிரம் பார்த்துறாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த அதுதான்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது இது வந்து எப்படின்னா உங்களுக்கு இது என்னென்ன பண்ணீங்க பாய்?
அப்பதான் என்ன
அயனிங் மட்டுமா இல்லை washing?
Ironing, wash, ironing, washing, dry cleaning எல்லாம் பண்ணுவோம்
wash ஸ்ட்ரைக்கிங் எல்லாம் பண்ணுவாங்க. பட்டு புடவை, பட்டு வேஷ்டி, எல்லா டிபார்ட்மெண்ட்டு உங்களுது ஏ டு செட்டு.
எல்லாமே.
இப்போ அதில் என்னென்ன டார்னிங்லாம் பண்ணுவீங்களா?
டார்னிங் பண்ணுறதில்ல பாய் இப்போதைக்கு.
ஆ, பதிவு பண்ணுறதில்ல. இது மட்டும் பண்ணுறீங்க, அயனிங்கு வாஷிங்கு.
இது நேற்று படமா
வாஷிங், அயனிங், வாஷிங்.
எத்தனை நாள் வாஷிங்லாம் கொடுத்தா?
வாஷிங்னா வந்து அஞ்சு நாள் ஆகும் பாய்.
அஞ்சு நாள் ஆகுமா? ஏன் அவ்வளோ நாள் எடுத்துக்கிறீங்க?
அதுதான் பாய், நம்ம திடீர்னு சீக்கிரம் சொல்லிட்டு லேட்டாக கொடுத்தா கஷ்டமாயிடும். லேட்டாக சொல்லிட்டு சீக்கிரம் கொடுத்தா நல்லதாயிடும்.
அதனாலயா? இல்லை எத்தனை துணி வந்தால் உங்களுக்கு ஒரு ரெண்டு துணி அந்த மாதிரிலாம் இருந்தால் ஒரு ரெண்டு செட்டு அப்படி கொடுத்தா உடனே கொடுத்துருவீங்க.
எவ்வளோ நாள் அதான் பண்ணுறோம்.
ரெண்டு நாளில் கொடுத்துருவீங்களா?
உடனே எத்தனை நாள் அயனிங்னா உங்களுக்கு காலைல கொடுத்தா ஈவினிங்கு.
ஆ,
வாஷிங்லாம் வந்து ப்ராசஸ் வந்து அஞ்சு நாள் ஆகிடும் பாய்.
அஞ்சு நாள் ஆகிடும். அதுக்கு வேறு இடத்துல லாண்ட்ரி ஏஜென்ட் இருக்காங்க உங்கள்கிட்ட.
ஆமாம், வெளில யூனிட் இருக்குது.
அந்த யூனிட்டில் போய்ட்டு வந்துடுறதுக்கு லேட் ஆகுது.
ஆமாம்,
பார்த்துங்க, இது எல்லாமே நியாயமான ரேட்டு தான்.
நேற்று
சென்னையில் வந்து உங்களுக்கு என்ன ரேட்டு போதோ அந்த மாதிரி நியாயமான ரேட்டு வாங்கிப்பாப்புல.
நேற்று பண்ணு நேற்று பண்ணு.
இதான் வந்து லாண்ட்ரி.
ஓல்டு பேர் கொடுத்துருவாங்க.
இந்த நம்பர் தானே தம்பி? Nine zero nine triple four three nine two six.
ஆமாம் ஆமாம்.
இது பார்த்தீங்கன்னா முடிச்சூர்னா ஒரு பேர் இது ஓல்டு பெருங்களத்தூர்.
ஓல்டு பெருங்களத்தூர்,
என்ன தெரியுது?
ராதாகிருஷ்ணன் சாலை.
ராதாகிருஷ்ணன் சாலை, ஓல்டு பெருங்களத்தூர் ராதாகிருஷ்ணன் சரவணபவன் ரெண்டாவது தெருக்கு முன்னாடி கடை இது. Five star laundry பார்த்துங்க, பயன்படுத்தி கொள்ளுங்கள். தாம்பரம் சுற்றி உள்ள மக்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி.